அஸ்கி நமஸ்கார். Sourashtra World Dinesh Babu. ಗೇವಾಲ್ ವಾರು ಚೊಕ್ಕಡಿ EVARNU ಮೆನತ ಉಂಡ ನೊವ್ವ ಪ್ರೋಗ್ರಾಮು ಉಂಡ ಟಾಪಿಕ್ ಸಂಗಾಡಿ ಅಮಿ ಹನ್ಮಂಗೆರೆಯ. ತೆಲ್ಲ ಚೊಕ್ಕಡಿ ಅಬಿ ಅಸ್ಕಿನ್ನು ಚೊಕ್ಕಡಿ EVARNU ಸಂಗಾಸಿ ಕಾಗ ಬೆಕ್ಕಾನಕ್ ಬೆಟ್ಕಿಯ ಬರಿ ಮೆನತ ಉಂಡ ಟಾಪಿಕ್. ಹಿಂದ ಅವಿ ಅವುಂಡ ಉಂಡ ಟಾಪಿಕ್ ಸಂಗಾಡಿ ತುಂಗ ದೆಕ್ಕದ ಉರಿಯ. ಕಾಯ ಮೆನದಿ ಹಾದು ವದನಿ ಮೊಬೈಲ್ ಫೋನ್ ಹಾಲ್ದಿ ಚೊಕ್ಕಡಿಯ ನಜ್ಜೆಯ. ಮೊಬೈಲ್ ಫೋನ್ ಹಾಲ್ದಿ ಚೊಕ್ಕಡಿಯ ನಜ್ಜೆಯ ತೆಲ್ಲ ಅಮಿ ಇಂದ ಇವರ್ ಪುಸರಿಯ. ಅವ ನಂಗೆ ಇದು ಪುಸಂಗೆ. ಇಂದ ಅಮಿ ಕೋಡ ಉರಿಯ ಮೆನದಿ ವಿವೇಕ್ ಫ್ಯಾಷನ್, ಎಟ್ ವಡಂಬೋಕಿ ಸ್ಟ್ರೀಟುಮ್ ಸತ್ತ. ಎಟ್ ಚೊಕ್ಕಡಿ EVARNU ಮೆನತ ಉಂಡ ಪ್ರೋಗ್ರಾಮು ಹಿಂದ ತಂಗ ಉಂಡ EVARNU ಪುಸದುಚ್ಚಿ ಅವರಿಯ. ಹಿಂದ ಕಾಯ EVARNU ಮೆನದಿ ಹಾದು ವದನಿ ತೆ ಹಲ್ದಿ ಚೊಕ್ಕಡಿಯ ನಜ್ಜೆಯ. ಸಾರ್, ನಮಸ್ಕಾರ ಸಾರ್, ತುರ EVARNU ಸಂಗುಲೋ ಸಾರ್.
ಫಸ್ಟ್ ಮೊರ ನಾವ್ ಸಂಗುಲೋಸಿ, ಮೊರ ನಾವ್ ಅವಿ ಕಾರ್ತಿಕ್, ಅಮಿ ವಿವೇಕ್ ಫ್ಯಾಷನ್. ಅಮಿ ಅವಿ ವಿಳಕ್ತುನ್ ಲೌತ ಅಡೆಯಾರ್ ಆನಂದ ಭವನ್ ರೈ, ತೆ ಲೌತ ರಾಮರಾಜ್ ಶೋರೂಮ್ ರೈ, ತೆ ಲೌತ ಸಂದು ಎಲ್ನಿ ಕಡ ಸಂದು ಮನಾನ್ ಕೀಲಪ್ರಭಾ ಮೇಸ್ತ್ರಿ ವೀದಿ. ಲಮಾಮ್ ಕಡೇಸಿ ಅವಿ ವಿವೇಕ್ ಫ್ಯಾಷನ್. ಅಮಿ ಫುಲ್ಗನ್ ಕಿಡ್ಸ್ ವೇರ್ಗನ್ ಕಿಲ್ಲೆ ಸತ್ತ. ಅಸ್ಕಿಯ premium, normal items, premium items ಅಸ್ಕಿಯ ಬೈ ಅವ್ರ ಜಲೋ. ತುಮಿ ಅತ ಕಾಯ್ ಫೋನ್ ಪತಿ ಪುಸತ ಉರಿಯ. ಫೋನ್ ಅವಿ ಉಂಡ ವಿಧಂ ಸೂಪರ್ ಯಾಸ್. ಕಾವಚಮನ ಅವರ தொழில் பொறுத்தளவு அத்த டெக்ஸ்டைல்ஸ் ஃபீல்டுமோ full and full ஃபோனுமோ சத்த. அஸ்கிய ஃபோனுமோ தமரியா. அமி பிசிலி கோடி பண ஆர்டர் தவாய். அமி கோடி பண ஆர்டர் தவாய். கல்கட்டா, பாம்பே, துங்க சூரத், அகமதாபாத், கோட் ஹை கை உண்டே தாம் பிசிலி ஆர்டர் கெத்தரியா. Full and full WhatsApp அவுரியா. டிசைனும் சீல்டு வாய், ஈஸி ஆர்டர் அவுடை துங்க. இதே மாம் நஜேம்லி சத்தஸ், நஜே உண்ட சைட் தூளுன சத்தஸ், ஆனா ಚೊಕ್ಕಡಿ ಉಂಡ தூளுவ, யூஸ் கெல்லுவ. இதே மாதிரி பில்லன்ஜல் ஃபோன் ஜுக்கு தேனாங்க. பில்லன்ஜல் தெரிய ஹல்தி ஜுகு ப்ராப்ளம்ஸ் ஆரியா. துமி காய் கெரராசி, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு ஜுக்கு யூஸ் கெராராஸ். உவ்வ லிமிட்டும் ரவகா. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சூப்பர்கன் லவை துங்க. ஜுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆட் கெல்லாராசி. இன்ஸ்டாகிராம் புற ஏகப்பட்ட வீடியோஸ் தவராஸ். சாத்த சாத்த வீடியோஸ் அவ்வளோ ச. தெல்ல உவ்வ பில்லன்மி சிலது சத்த. தெல்ல உவ்வ கண்ட்ரோல் கெல்லுவ. இல்லம்மா பெட்கி பில்லன் உவ்வ கண்ட்ரோல் கெல்லுவ துமி. காச்சுமா துங்க ட்ரெஸ்ஸஸ் கிஸ்ஸஸ் உவ்வ வெல்கி ஜாடரசி. தெச்சி உவ்வ நன்ன ப்ராப்ளம் ஆவரசி. பில்லன் சாத்தால் உவ்வ கூச்சம்ல ஆவரஸ் இக்கசுஸ். மித்தபடி இன்ஸ்டாகிராம் புற சூப்பர்கனு சத்த. உவ்வ உண்ட கண்ட்ரோல் கெல்லுவ, ಚೊಕ್ಕ ரೈ துங்க.
மொர நாவ் நித்திஷு, மொர கொம்மா நாவ் எக்னு தால்பனி. மீ 7வது கிளாஸ் சோதரியோ. துமி புசதி ஹாது வதனி. ஹாது வதனி ஹால்தி ಚೊಕ್ಕಡಿಯ ಕಾಯ ಮೆನದಿ ತೆಲ್ಲ ತೊಲಿನು துமி சோதரிய சோது எக்னு ஜுகுய ಚೊಕ್ಕಡಿಯ ಸಿಕ್ಕುವಾಯಿ.
நொவ்வ மொழி சிக்குன மெனி காய் மிளி சிக்குலுவாயி. ஜுக்குவே தெல்ல மாமி சிக்குலுவாய். ஹாது வதனி தெக நஜ்ஜய காய் மேதி, தெல்ல மாம் அடிக்ட் ஹொய்யா மேதி, தெல்ல மாம்ரி பராடவானா. தேல்தி துமி ஹாது வதனி அவிக்னு சொக்கட் தெக ஒண்ட யூஸ் கென் மினி வெண்டுலரியா.
அஸ்கிதங்க நமஸ்கார். மொ நா சிவா, மொர கெர் நா மாணிக்கா. எட் மீ வில்லாபுரம் மொர பவா அங்கடி கவுஞ்சலே சத்த, மெடிக்கல் ஷாப் கவுஞ்சலே சத்த. இந்த ப்ரோக்ராம் அவினு ஹாது வதனி தெல்லாம் கொல்ல சொக்கடிய நஜ்ஜய மெனத்த துமி புசிராசி. சொக்கட் ஒண்ட டாபிக் இல்ல. நான் சொக்கடிய மினி சியாஸ் மனசா ஹாது வதனி தெல்ல தோலிய மேயினு பிஹார் சார் சொக்கட் யூஸ் கெல்லுவாய். பேங்க் ஜன மனத்த அவசியமும் நீ காயனா கெல்லுவாய். மொர பெட மெல்லி ஹாது வதனி யூஸ் கரரியாஸ், த 9th சொதரிய. ஆனா தெல்ல ஹாது வதனி தோலி தன்னோட ஷார்ட் ஃபிலிம் ஒண்ட ரெடி கெத்திய. தெல்ல மாதிரி அமி ஐனு தெல்ல பொருள் ஐனு தெல்ல மாதிரி யூஸ் கெல்லணும். நஜ்ஜய மினி கல்ல ஏகப்பட்டய சேத்த. தெல்லாம் ஒண்ட தீயோட துங்க சங்கோஸ். நஜ்ஜய நன்ன பிள்ளலுக்கு பொறுத்த அளவுக்கு தெல்ல ஐனு ஒண்ட ஹாது வதனி மெனத்த செல்போன், ஆங்கிலம் செல்போன் நா தெல்ல செல் அரிச்சரிய ஃபோன். திங்க ஓ ஓ ஓ ஓ திங்க அவினு மைண்ட் மச்சிக்கணும், செல் அரிச்சிக்கணும், கேன்சர் மாதிரி ஒண்ட வியாதி தெல்ல. மொட்டானு கல்யாஸ் மனசா தெல்லாம் அவினு சொக்கடி அவரே சுமாரு முள்ள தெக்கா நஜ்ஜய தெக்காய். தெல்ல மாதிரி நஜ்ஜய சாத்தஜி சாத்தஜி தெல்ல அங்க அவினு அடிக்ட் ஹொயினு, தெல்ல ஒண்ட போதை மாதிரி ஹொயினு, அங்க அவினு மன உளைச்சல் கெரியினு, தெல்ல ஒண்ட தப்பான வாட அங்க பொல்ஜாரஸ். இல்ல தியஸ் எல்லாம் சேத்தைய மீ, அதாவது சேத்த பே ஜுக்கு பாயிண்ட் சேத்த, மீ சங்கரி தி பாயிண்ட் எல்எஸ்.
மீ அவி சசிகலா யோகானந்தம் வார்த்த கரர்த்த. ஹம்சா பொட்டேட பூண்டி. இல்ல பாபு அவி ஃபோன் குச்சி பேட்டி என்ன மெனியாசி. சோட்கி ஹீன்கி ஃபோன் ஹால் காய் சோட் சத்த, காய் சோட் நீ மெனி புசரியா. மோ அவி ஃபோனும் சோடின் ஹீ மெனி லவரியா. சொக்கட் விஷயம் உண்ட கல்லுனா. சோட் நீனாதே ஜுக்கு அவரஸ். தெலுக மொட்டான அம்பபான் மொழி சீல்னா. சொக்கட் விஷயம் கூட அங்க கும்மு அம்பபான் சங்கரஸ். அடுத்து காய் கென்ன துமி யோசனை கெரி கென்னப்பா. பிள்ளல்ல நன்னோட பிள்ளல்னு சொக்கட் சீலுவோ. அபேதி பே அவர ஃபோனுமோ. துமி ஃபோன் கோன கண்ட்ரோல் கென்ன பிள்ளல் ஜோல் நன்ன ஒத்த சங்கி கெர. தெல்ல பெஸ்ட். அமி அட்வர்டைஸ் கே வேணும் கெர. அமி சாஃப்ட்வேர் சங்கி ஹள்ளு சங்குனா. தெல்ல அவி அவர ஒத்தர் ஹாது வதனி மெனா நாவ். செல்போனுக்கு அவர் ஜாதமு ஹாது வதனி மெனி மெனாலாஸ். மோமலி கலானா ஆத்தல பாபு சங்கி கலாயி. இல்ல துமி செல்போனியா யூஸ் ஓலே காய மெனத்த சொக்கட் சீலுவா. செல்போன் ஹால் ஜுக்கு எடஞ்சல் செப்பா சீலுவா.
கே எல்ல மோ சங்கி மெனாசி மீ சங்கத்த.
மேனாட்டமை ரவீந்திரநாத். மொபைல் பிசினஸ் கெரர் யாரு ஜலாம் ஜுக்கு யூஸ் கருவாய். பெலன் கொம்மோ யூஸ் கெரர் யாரு கொம்மோ பெலன் யூஸ் உன்ன கென்னா வேன் யூஸ் கெரா ஹோனா. யூஸ் கெரர் யாரு பிரச்சனை ஆகும். காலம் மாதிரி அத்த காலம் ஃபோன் ஆல் படுத்து ஜுக்கோ நஜ்ஜாரியா. மேக்ஸிமம் மொபைல் யூஸ் கரத அவாய்ட் கரத பெஸ்ட்.
ஜுக்கு சந்தோஷம். இந்த எகே சீரானோ இல்ல மாதிரி அங்குண்ட எபிசோட் அமி அவி அமி சேங்கணும். இல்ல மாதிரி ஒண்டொண்டு மெங்கான் சொல்லி வெக்கிலி ஜாத்தலோ தெங்க மொண்டும் பெத்தடி அப்புறம் அவி அவங்க பராடா வரசி ஜுக்கு சந்தோஷல வரசி எல்லாம் ஐக்கத்தா. அஸ்கே அமி எல்லாப்புறம் உண்ட அவேர்னஸ் கிரியேட் கெத குச்சி மேல உண்ட ப்ரோக்ராம் அவி கெரரியா. இல்ல மாதிரி அங்குன் ஜொகு ஜொகு ஹொல்லோ டாபிக்ஸ் அத்த உண்டொண்டு டாபிக் உண்டொண்டு ஆல் சேங்கனாமி. இல்ல மாதிரி மொன்னு அவி சகாயி எகே லவர ஜுகு மெங்கான் ஜி தெக்கதலு முன்னு உண்ட திருப்தி லவரசி. இல்லே மாதிரி ஹனோடான் சொல்லு அவங்களோட டாபிக் புசஞ்சாரியா. அத்தில மாதிரி ஜுகியா மீ புசஞ்சாரியா. இந்த புசைய டாபிக் அஸ்கின்னு சொக்கோட அவி EVARNU சங்காசி. இல்லே மாதிரி அவங்க ஜுகு டாபிக் சங்காடி மீ அவி தெக்கதா ஓசி. எரி நிகழரசி துர பிரேவ் DINESH BABU.